ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குச்சனூர் சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, உறவுகளுக்கு பின்னால் ஓடி ஓடி இன்று ஓய்ந்து விட்டாய் அல்லவா? பாசத்திற்காக ஏங்கி ஏங்கி பரிதவித்து நிற்கின்றாய் அல்லவா? எல்லா முயற்சிகளையும் செய்துவிட்டு ஒரு கட்டத்தில் எந்த உறவுகளும் வேண்டாம், எனக்கென்று எதுவுமே வேண்டாம் என்று தனிமையை நாடிவிட்டாய் அல்லவா? உறவுகளையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வெறுத்து ஒதுக்கிவிட்டாய் அல்லவா? உன்னோடுதான் நான் இன்று பேச வந்துள்ளேன். இறுதி வரை கேள், உன் வாழ்க்கையில் பல உண்மைகளை புரிந்து கொள்வாய். இந்த உலகத்தில் எல்லோருமே வந்து போகிறவர்கள் தானே. வரும் நாளென்று ஒன்று இருந்தால் போகும் நாளென்று ஒன்று இருக்கும் அல்லவா? அது போன்று தான் இந்த வாழ்க்கையும் கண்மணி. இப்போது உனக்கிருக்கும் குழப்பமெல்லாம், எதற்காக என் வாழ்க்கையில் இவர்கள் வந்தார்கள், எதற்காக எனக்கு இத்தனை சந்தோஷத்தை தந்தார்கள், எந்த காரண காரியமும் இன்றி எதற்கு திடீர் என்று என்னுடைய வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி சென்று விட்டார்கள், இப்போது நான் தனியாக அழுது கொண்டு நிற்கின்றேன், இதையெல்லாம் எதற்காக நடந்தது, இப்படித்தான் விட்டு செல்வார்கள் என்றால் இந்த உறவுகள் என் வாழ்க்கையில் வராமலே இருந்திருக்கலாமே என்றுதானே குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கின்றேன் வா. முதலில் ஒன்றை புரிந்து கொள். எந்த காரண காரியமும் இல்லாமல் யார் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்துவிட முடியாது. அவர்களாக விரும்பியும் வருவதில்லை, நீ விரும்பும் வரை உன்னோடு தங்கியும் விடுவதில்லை. எல்லோருமே இங்கு பூர்வ ஜென்ம பந்தம் மட்டுமே. எவரெவர் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைய வேண்டும், எத்தனை காலம் இருக்க வேண்டும், என்னென்ன மாற்றங்களை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், எப்போது உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும், இவையெல்லாம் எழுதப்பட்டு இருக்கின்றது. இப்பயணமும் ஒரு வகையில் ரயில் பயணம் தான் கண்மணி. ரயில் சிநேகிதனை போன்று பலர் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்து செல்வார்கள். நீயும் அப்படித்தான் மகளே. உனக்கு சம்மதமே இல்லாத யாரோ ஒருவரை ஏதோ ஒரு நாள் சந்திக்க நேரிடும். ஒரு சிலருடன் உன்னுடைய மனம் ஒன்றி போய்விடும். எத்தனை ஜென்ம பந்தங்களோ என்று நினைக்கும்படி பார்த்த மாத்திரத்தில் நெருங்கி விடுவாய். அது தோழமையாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. ஒரு சில சமயத்தில் உன்னை பார்த்ததும் சில பேருக்கு உன்னை பிடிக்காமலும் போகலாம், அல்லது கருத்து வேறுபாடுகள் கூட இருக்கலாம். ஆனால் நாளடைவில் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக தங்கிவிடுவதும் உண்டு. அவரவர்களுக்கு இட்ட பணியை அவரவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதைத்தான் அவர்களால் செய்யவும் முடியும். நீயாக நினைத்தாலும் போகிறவர்களை இழுத்து பிடிக்க முடியாது.
தாமாக நினைத்தாலும் அவர்கள் உன்னோடு தங்கிவிடவும் முடியாது. அவரவர் நிறுத்தம் வந்தவுடன் அவரவர் இறங்கிச் சென்று விடுவார்கள் அல்லவா? இதுதான் இங்கேயும் நடக்கின்றது. அப்படியானால் யாரும் இங்கு நிரந்தரம் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறார்கள். உன்னை தேடி நிச்சயம் வருவார்கள். இவர்களுக்கு இவர்கள் என்று ஒரு நிரந்தர உறவும் உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் நிதர்சனம் என்னவென்று தெரியுமா? நீ தனியாக பிறந்தாய், தனியாகத்தான் செல்வாய். இடையில் வந்து போகும் உறவுகள் தான் எல்லோரும். உனக்காக படைக்கப்பட்ட உறவு நீயே விட்டு சென்றாலும் அது உன்னை தொடர்ந்து வரும். இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் இனி நீ கலங்க மாட்டாய். உனக்காக என்றும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் சந்தோஷமாயிரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் பல அலட்சியத்தை கடந்துதான் வர வேண்டும். அதனால் தான் உன்னை சுற்றி நடக்கும் எந்த விஷயத்தை பற்றியும் நினைத்து கவலைப்படாதே என்று உன்னுடைய அப்பா நான் அடிக்கடி சொல்கின்றேன். எல்லாமே முடிவிற்கு வரப்போகின்றது. உன்னுடைய ஆசைகளையும் விருப்பத்தையும் லட்சியத்தையும் நீ அடைந்த பிறகு இது எல்லாமே தலைகீழாக மாறும். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும் காலம் வந்துவிட்டது. உனக்கு மட்டும்தான் கஷ்டமும் நஷ்டமும் விடாமல் துரத்துகின்றது என்று நினைக்கின்றாயா? உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரின் இதயத்திலும் கடலளவு கஷ்டத்தையும் வேதனையையும் சுமந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள். அதற்கு பின் உன்னுடைய கஷ்டம் உனக்கு பெரிதாக தெரியாது. அவர்களைப் போலவே நீயும் உன்னுடைய கஷ்டத்தை மறந்து மறைத்துக் கொண்டு உனக்கான இஷ்டத்தை நோக்கி பயணம் செய். உனக்கு இஷ்டமானதை, உனக்கு பிடித்ததை அடைய நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்குண்டான வேலையை செய். இப்பொழுது உன்னுடைய கவலை சூழ்ந்த முகத்தையும் கஷ்டத்தோடு வருத்தத்தோடு இருக்கின்ற உன்னுடைய மனதையும் மாற்றுவதற்காகத்தான் உன்னுடைய அப்பா உன்னுடன் அவசரமாக பேச வந்தேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனது எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டிவிட்டாயல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறிதாய் தோன்றும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு பெரிதாய் தெரியும். அதனால் மகளே, நீ கலங்காதே. உனது பிரச்சனைகளை நீயும் சிறிதாய் நினைத்துக்கொள். உனது அனைத்து பிரச்சனைகளையும் நான் கூடிய விரைவில் மாற்றி விடுகின்றேன். உன்னுடைய தலையாய பிரச்சனை என்னவென்று எனக்கு தெரியும். உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை தைரியமாக நீ எதிர்த்து நின்று போராடு.
உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். உன்னை கஷ்டத்தில் நான் மூழ்க விடமாட்டேன். உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிடமாட்டேன். என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. உன்னுடைய அனைத்து துன்பங்களும் விலகும். கலங்காதே. எல்லாம் நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும். பக்தையே, உன்னுடைய பரிபூரண பக்தியால் என் உள்ளம் குளிர்ந்து விட்டது. நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தது உன்னை தேடி வரப்போகின்றது. அதிசயம் நடக்கத்தான் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அது தெரியாமல் நீ அழுது கொண்டே இருக்கின்றாய். நான் உன்னிடம் எதற்காகவும் எப்போதும் கலங்காதே என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? என்னை முழுவதுமாக நம்பு. என்றும் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். இது உனக்காகவே நான் கூறும் என்னுடைய ஆசீர்வாத வார்த்தைகள். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் பலிக்கும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். குழந்தையே, எது நடந்தாலும் அது உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே நடக்கின்றது என்பதை புரிந்து கொள். எல்லா நன்மைகளிலும் ஒரு தீமை இருக்கும். எல்லா தீமைகளிலும் ஒரு நன்மை இருக்கும். எல்லா கெட்ட செயல்களிலும் ஒரு நல்ல செயல்கள் பிறக்கும். எல்லா நல்ல செயல்களிலும் ஒரு தீய செயல் நிச்சயமாக பிறக்கும். அதனால் உனக்கு என்ன கெட்டது நடந்தாலும் அது கூடிய விரைவில் உனக்கான நல்லதை கொண்டு வரும் என்பதை முழுவதுமாக நம்பு. நமக்கு இது நடந்துவிட்டதே என்று உன்னுடைய மனதை நீ சோர்ந்து போக விடாதே. எது நடந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராடு. உன்னுடன் உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். அதனால் எந்தவித பயமோ கலக்கமோ தயக்கமோ வேண்டாம். உன்னுடன் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே.